அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் இன்று பிற்பகல் நீதிமன்றக்கு. போராட்டங்களின் போது வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டதாக கூறி சட்டவிரோதமாக இழப்பீடு பெற்றுக் கொண்டமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச மற்றும் அமைச்சர்களுக்கு உயர் நீதிமன்றத்தால் அறிவிப்பு. எவருக்கும் அஞ்சி தீர்மானம் எடுக்க மாட்டோம், சுகாதார அமைச்சர் தெரிவிப்பு. நிதி கொள்கை நிலைப்பாட்டை ஏழு தசம் ஏழு ஐந்து வீதமாக மாற்றமின்றி பேணுவதற்கு மத்திய வங்கி தீர்மானம். மகாராஷ்டிரா மாநிலத்தின் துணை முதல்வர் அஜித் பவார் விமான விபத்தில் பலி.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக செயற்பட்ட காலத்தில் அரசாங்க நிதியை பயன்படுத்தி தனிப்பட்ட வெளிநாட்டு பயணம் ஒன்றை மேற்கொண்ட சம்பவம் தொடர்பில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்கமைய கடந்த ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகி வாக்குமூலம் வழங்கியதை அடுத்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி அன்றைய தினம் பிற்பகல் வேளையில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதுடன் விடயங்களை ஆராய்ந்த நீதவான் ரணில் விக்ரமசிங்கவை ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். இதற்கிணங்க ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி குறித்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நோய் நிலைமையை கருத்தில் கொண்டு தலா ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணைகளில் விடுவித்த நீதவான் வழக்கு விசாரணையை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஒத்திவைத்து உத்தரவிட்டிருந்தார். அன்றைய தினம் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த விசாரணையை இன்றைய தினத்துக்குள் நிறைவு செய்யுமாறு நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டிருந்தார். அதற்கமைய வழக்கு இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்ட தரப்பினருக்கு அறிவித்தல் பிறப்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு உயர்நீதிமன்றம் சட்டத்தரணிகளுக்கு இன்று அறிவித்தது. கலாநிதி ரவீந்திரநாத் தாபரை முன்வைத்துள்ள அடிப்படை உரிமை மீறல் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே இந்த அறிவிப்பு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி அறகலைய மீது தாக்குதல் நடாத்திய பின்னர் நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட வன்முறை சம்பவங்களினால் தமது வீடுகள் தீ வைக்கப்பட்டமை காரணமாக ஏற்பட்ட சேதங்களினால் சட்டத்துக்கு முரணான வகையில் இழப்பீடு பெற்றுக் கொண்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களிடம் அந்த இழப்பீட்டுத் தொகையை மீள அறவிடுவதற்கான உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனு தொடர்பிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்ட எட்டு பேர் மனுவின் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் கமல் குணரத்ன, முன்னாள் போலீஸ் மா அதிபர் சி டி விக்ரமரத்ன, முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன, முன்னாள் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, டிரான் அலஸ் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஜெகத் அல்விஸ் ஆகியோருக்கு அறிவித்தல் அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு நீதியரசர்கள் குழாம் சட்டத்தரணிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இந்த மனுவை சூழலியல் சட்டத்தரணியான கலாநிதி ரவீந்திரநாத் தாபரி தாக்கல் செய்துள்ளார்.
அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் ஆரம்பித்த தொழிற்சங்க நடவடிக்கை மூன்றாவது நாளாகவும் இன்று தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது. இரண்டு நாட்கள் பணி பகிஷ்கரிப்பின் பின்னர் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்திருந்தனர்.
ஐந்து வகையான கடமைகளிலிருந்து விலகி செயற்படுவதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தெரிவிக்கின்றனர். அதற்கமைய வைத்தியசாலைக்கு வெளியில் மருந்துகளை பெற்றுக் கொள்வதற்கு பரிந்துரைக்காமை, வெளிப்புற ஆய்வக சோதனைகளை பரிந்துரைக்காமை, வைத்தியர்களால் அங்கீகரிக்கப்படாத வைத்தியசாலை கட்டமைப்பில் புதிய பிரிவுகளை ஆரம்பிக்காமை, சுகாதார முகாம்கள் மற்றும் சிகிச்சை அளிப்பதில் பங்கேற்காமை, நோயாளியை பரிசோதிக்க உதவி அதிகாரி ஒருவர் இல்லாத சந்தர்ப்பத்தில் சேவையை விட்டு வெளியேறுதல் போன்ற தொழிற்சங்க நடவடிக்கைகளில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
எவரின் அச்சுறுத்தலுக்கும் அஞ்சி தீர்மானங்களை எடுக்கப் போவதில்லை என சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிக்கின்றார். சுகாதார முகாமைத்துவ உதவியாளர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த போதே அமைச்சர் இதனை கூறினார்.
රාජ්‍ය සේවයට ඇතුළත් වෙනකොටම ඔබ හිත හදා ගන්නට ඕන මේකේ වගකීම භාරදුරභාවය පිළිබඳව. ඊට කලින් ගත කරපු සාමාන්‍ය ජීවිතයම ගත කරමින් ඒ නිදහස්කාමී ජීවිතයම ගත කරමින් සියලු දේවල්ට එක්ස්කියුස් ලබා දෙමින් යන ගමනක් රාජ්‍ය සේවයට යන්නත් බෑ, කරන්නත් බෑ.
அரசு சேவைக்கு உள்வாங்கப்படும் போதே இதன் பொறுப்புணர்வு தொடர்பில் மனதை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு முன்னர் வாழ்ந்த சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு, சுதந்திரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு, அனைத்துக்கும் எக்ஸ்கியூஸ் பெற்றுக்கொண்டு செல்லும் பயணத்தை அரசு சேவையில் முன்னெடுக்க முடியாது.
රාජ්‍ය සෙල්ලමක් නොවේ. රට ගැන වගකීමක් බාර ගන්න ඕන. මහජන සේවකයෙක්, රාජ්‍ය සේවකයෙක්,
அவ்வாறு செய்ய முடியாது. அவ்வாறு என்றால் அரசு சேவைக்கு வரவும் தேவையில்லை.
ඒකදී හැම දෙනාගේම කාර්යභාරය වැදගත්.
இது விளையாட்டு அல்ல. நீங்கள் அனைவரும் எமது நாட்டின் பொறுப்பை ஏற்றுள்ளீர்கள். எம்மை பொதுமக்கள் சேவையாளர்கள், அரசு சேவையாளர்கள் என்றே கூறுகின்றனர். அவ்வாறு என்றால் அந்த பொறுப்பை சரியாக நிறைவேற்ற வேண்டும். அதில் அனைவரது பங்களிப்பும் மிகவும் முக்கியம். மற்றொன்றையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் உலகுக்கு முக்கியமானவர்கள். நாம் இல்லாவிட்டால் இந்த உலகம் இயங்காது என்று நினைக்க வேண்டாம்.
அவ்வாறு இல்லை. நான் இல்லாவிட்டாலும் இந்த மேலதிக செயலாளர் யார் இல்லாவிட்டாலும் இந்த இடத்துக்கு மற்றொருவர் வருவார். உலகம் முன்னேற்றம் அடையும். ஆனால் நாம் ஒரு செயற்றிட்டத்தை முன்னெடுக்கும் போது சங்கிலியில் உள்ள இணைப்புகள் மிகவும் முக்கியம். இணைப்புகள் இல்லாவிட்டால் அது மீள் நிரப்பப்படும். ஏதேனும் ஒரு முறைமையை உலகத்தில் தயார்படுத்திக் கொள்வார்கள். நாம் முக்கியமானவர்கள்தான். ஆனால் அந்த முக்கியத்துவம் தொடர்பில் மதிப்பீட்டோடு வேலை செய்யுங்கள். சிறிய சிறிய எக்ஸ்கியூஸ் இல்லாமல் வேலை செய்யுங்கள். நாம் உங்களை நம்புகின்றோம். அரசாங்கம் என்ற ரீதியில் உங்களுக்கு வழங்கக்கூடிய வசதிகளை வழங்குகின்றோம். எமது நாட்டை விடவும் ஐரோப்பாவில் சம்பளம் அதிகம். வேறு நாடுகளில் அதிகமாக சம்பளம் தருகின்றார்கள். நாம் செல்கின்றோம். ஆகவே சம்பளத்தை அதிகரித்து தாருங்கள். அவற்றுக்கு நாம் அடிபணிய மாட்டோம். இந்த நாட்டின் நிலைமையை புரிந்து கொண்டு, பொருளாதார நிலைமையை புரிந்து கொண்டு எமது நாட்டின் இலவச கல்வியூடாக நன்மை பெற்ற நாட்டுக்காக சேவையாற்றக்கூடியவர்கள் எஞ்சியிருப்பார்கள். அவர்களுக்கு வழங்கக்கூடிய சலுகைகளை நாம் எதிர்காலத்தில் வழங்குவோம். ஆனால் யாராவது எம்மை அச்சுறுத்த வருவார்களாயின், எமக்கான சலுகைகளை தராவிட்டால் நாட்டை விட்டு செல்வோம் என்று கூறுவார்களாயின் அவர்களுக்கு எதை வழங்கினாலும் அவர்கள் நாட்டை விட்டு செல்வார்கள் என நான் நினைக்கின்றேன்.
අපි තාම ශක්තිමත් රාජ්‍ය සේවයක් හදනවා. දේශපාලන බලපෑම් වලින් තොර රාජ්‍ය සේවයක්, දක්ෂතාවයට හැකියාවට ඕන කෙනෙකුට ඉහළට යන්න පුළුවන් රාජ්‍ය සේවයක්.
அவ்வாறானவர்களுக்கு சலுகைகளை வழங்க முடியாது. நாம் மிகவும் பலமாக அரசு சேவையை முன்னெடுக்கின்றோம்.
ඒකට කිසිම වෙනසක් ජාති ආගම කුලය දේශපාලන රට කිසිවක් වැදගත් වෙන්නේ ඔබ අවංකව කරන සේවාව.
மக்களுக்காக உண்மையாக சேவையாற்றுங்கள், ஒழுக்கமாக செயலாற்றுங்கள், நோக்கத்தோடு பணியாற்றுங்கள்.
අවංකව ජනතාව වෙනුවෙන් වැඩ කරන්න, විනිවිද භාවයෙන් වැඩ කරන්න, අරමුණු සහගතව වැඩ කරන්න.
இலங்கை மத்திய வங்கியின் நிதி கொள்கை நிலைப்பாட்டை ஏழு தசம் ஏழு ஐந்து வீதமாக மாற்றமின்றி பேணுவதற்கு நேற்று நடைபெற்ற மத்திய வங்கி நிதி கொள்கை சபையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டு மற்றும் உலகளாவிய பொருளாதார போக்குகளை கருத்தில் கொண்டதன் பின்னர் நிதிக் கொள்கை சபை குறித்த தீர்மானத்தை எடுத்ததாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. நாட்டின் பணவீக்கத்தை ஐந்து வீதத்துக்கும் குறைவாக பேணும் இலக்கை அடைவதற்கு இது உதவியாக இருக்கும் என நிதிக் கொள்கை சபை நம்பிக்கை வெளியிட்டுள்ளது.
வானம், பூமி, கடல் ஆகியவற்றினூடாக இலங்கையர்களின் உள்ளங்களை உலகுக்கு திறக்கும் இலங்கையின் முதற்தர டயலாக் வலையமைப்பினால் இலங்கையை வேகமாக்கும் முதல் தர ஃபைவ் ஜி வலையமைப்பை நீங்களும் இன்றே அனுபவியுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. அஸ்வெசும முதலாம் மற்றும் இரண்டாம் கட்டத்துக்கு தகுதி பெற்ற பயனாளர்களின் ஜனவரி மாதத்துக்கான கொடுப்பனவு இன்று வங்கி கணக்குகளில் வைப்பிலிடப்படுவதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவிக்கின்றது.
ஜனவரி மாதத்துக்கான கொடுப்பனவு இன்று வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படும் என நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இரண்டு கட்டங்களுக்குமான கொடுப்பனவுகள் இன்று வைப்பிலிடப்படவுள்ளன. பதினான்கு லட்சத்து பதினையாயிரத்து ஐநூற்று எண்பத்து நான்கு குடும்பங்களுக்கு இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்பட உள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. அதேபோன்று ஆறு லட்சத்து பதினெட்டாயிரத்து நானூற்று நாற்பது குடும்பங்களுக்கு முதியோர்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது.
பாடசாலைகளை மறுசீரமைக்கும் நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவிக்கின்றது. இந்த வேலை திட்டத்தின் கீழ் நூற்று எழுபது பாடசாலைகளின் அனைத்து வசதிகளும் அபிவிருத்தி செய்யப்பட உள்ளதாக கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனர்வேத்தன் தெரிவித்தார். சில பாடசாலைகளை ஒன்றிணைக்க உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினால் பாடசாலைகளை ஒன்றிணைப்பது தொடர்பான இறுதி தீர்மானம் எட்டப்படும் எனவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். கல்வி மறுசீரமைப்பின் கீழ் மாணவர்களுக்கு ஏற்ற கற்றல் சூழலை உருவாக்குவதற்காக இந்த பாடசாலை மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
දිවයින පුරාම තියෙන පාසල්
நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகளை கல்வி அமைச்சினூடாக முறையாக கண்காணித்து பின்னர் அந்தந்த மாவட்டங்களின் ஒருங்கிணைப்பு குழுக்களின் பரிந்துரையின் அடிப்படையில் புதிதாக அபிவிருத்தி செய்ய வேண்டிய சில பாடசாலைகளை அடையாளப்படுத்துவோம். அந்த பாடசாலையில் உள்ள வளங்கள் மற்றும் அந்த வலயத்தை அண்மித்து எத்தனை பாடசாலைகள் இருக்கின்றன போன்ற காரணிகளை கருத்தில் கொண்டே தீர்மானம் எட்டப்படும்.
එතෙන්දි බලන්නේ ළඟා විය හැකි බව, ඊට පස්සේ ඒ පාසලේ සම්පත් ප්‍රමාණය, පාසල කොට්ටාස පාසල් ප්‍රමාණයක් තියෙනවද මේ කියන කාරණා ගොඩක් බලලා තමයි මේ ඒ කියන්නේ ගොඩනැගෙන පාසල් පාසල්
அபிவிருத்தி செய்யப்படும் பாடசாலைகளின் அடிப்படையில் அதனை அண்மித்து காணப்படும் பாடசாலைகள் ஒருங்கிணைக்கப்படும். இதன்போது கருத்தில் கொள்ளப்படும் சில காரணிகள் இருக்கின்றன. போக்குவரத்து வசதிகள், மக்கள் தொகை, ஏனைய பௌதிக வளங்கள் உள்ளிட்ட பல காரணிகளை கருத்தில் கொண்டு இந்த பாடசாலைகள் இணைக்கும் திட்டம் முன்னெடுக்கப்படும்.
එතෙන්දි කාරණාවන් ගොඩක් සලකලා බලලා තමයි මේ ඒකාබද්ධ කිරීම සිද්ධ වෙන්නේ.
மத்திய அரசு மாகாண சபைகளின் கீழ் செயற்படும் பதினோராயிரத்து நூறு பாடசாலைகளில் இருநூறை விடவும் குறைந்த எண்ணிக்கையிலான மாணவர்களை கொண்ட ஐயாயிரத்துக்கும் அதிகமான பாடசாலைகள் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
Air vice marshal Harsha Abeywickrama விமான நிலையம் விமான சேவைகள் நிறுவனத்தின் தலைவர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். நிறுவனத்தின் கட்டமைப்பில் சில மாற்றங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளமையால் அவர் பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சு தெரிவிக்கின்றது. தலைவர் பதவியின் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக அமைச்சின் செயலாளர் டபிள்யூ எஸ் மங்கள நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான கூட்டு பொருளாதார ஆணைக்குழுவின் பதினெட்டாவது அமர்வு கொழும்பில் இன்று நடைபெறுகின்றது.
இதில் பங்கேற்பதற்காக பாகிஸ்தான் பிரதமரின் தொழில் உற்பத்தி தொடர்பான விசேட உதவியாளர் ஹருண் அன்கார் கான் உள்ளிட்ட தரப்பினர் நேற்று நாட்டை வந்தடைந்தனர். இன்று கூட உள்ள ஆணைக்குழு அமர்வில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க உள்ளிட்ட தரப்பினர் பங்கேற்க உள்ளனர். இதனூடாக இரு நாடுகளின் பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் அபிவிருத்தி செய்ய முடியும் என அமைச்சு தெரிவித்துள்ளது.
மக்கள் நீதி மையத்தின் தலைவர் கமல்ஹாசனை தென்னிந்தியாவுக்கான இலங்கை தூதுவர் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
மக்கள் நீதி மய்யம் தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கமல்ஹாசனை தென்னிந்தியாவுக்கான இலங்கை துணை தூதர் கணேசநாதன் கீதீஸ்வரன் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த சந்திப்பு இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையிலான வலுவான மற்றும் நீடித்த இருதரப்பு உறவை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாக மக்கள் நீதி மய்யம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலங்கையின் தற்போதைய வளர்ச்சிப் பணிகள் தொடர்பில் கமல்ஹாசனிடம் கலந்துரையாடப்பட்டதாகவும் இந்த உரையாடல் இருதரப்பு புரிதல், ஒத்துழைப்பு மற்றும் பிராந்திய ரீதியிலான நல்லுறவை மேலும் வலுப்படுத்தும் விதமாக அமைந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்றிட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் இருபத்தைந்தாவது நாள் இன்றாகும். கண்டி, பதுளை, குருநாகல் மாவட்டங்களை கேந்திரமாக கொண்டு இன்றைய செயற்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
කඳුළු හංගා අකුරු කරනා
எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய திட்டம் மூன்று கட்டங்களை கொண்டுள்ளது. முதற்கட்டத்தின் கீழ் டிட்வா புயலால் வீடுகள் முற்றாக சேதமடைந்த மக்களுக்கு பத்து நாட்களாக உலருணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. இருநூறு பாடசாலைகளை புனரமைக்கும் நடவடிக்கைகள் இரண்டாம் கட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்றன. மூன்று மாகாணங்களின் ஆறு மாவட்டங்களை மையமாக கொண்டு குறித்த புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்டத்தின் பவுலான கண்டி ஆரம்ப பாடசாலை, பதுளை மாவட்டத்தில் நாவலவத்த தமிழ் வித்தியாலய கட்டடங்கள் புனரமைக்கப்பட்டு இன்று காலை கையளிக்கப்பட்டன.
ලොව දිනමු හෙට දිනමු එක්ව අත්වැල් බඳිමු ලොව දිනමු අපි දිනමු.
குருநாகல் ஸ்ரீ குணானந்தா வித்தியாலயத்தின் கட்டடங்கள் புனரமைக்கப்பட்டு இன்று காலை கையளிக்கப்பட்டன. மேலும் கண்டி மாவட்டத்தில் உள்ள மஹிந்த முன்மாதிரி பாடசாலை, பதுளை மாவட்டத்தில் உள்ள உவா வித்யா பாடசாலை கட்டடங்கள் புனரமைக்கப்பட்டு இன்று பிற்பகல் கையளிக்கப்படவுள்ளன. குருநாகல் வடருக மகா வித்தியாலயத்தில் புதுப்பிக்கப்பட்ட கட்டடங்கள் புனரமைக்கப்பட்டு இன்று பிற்பகல் கையளிக்கப்படவுள்ளன.
හංගා අකුරු කරනා
පුතේ නුඹ ළඟ හිඳින්නම් සුසුම් හින්දා අකුරු වැද වෙන.
දුවේ නුඹ තනි මකන්නම්. ඔබේ සිහිනයි සුඳුරු සිතුම පාට තවරා දෙන්නම්.
எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி சமூக பணி திட்டம் எமது நாட்டு மக்களின் நலனுக்காக முன்னெடுக்கப்படுகின்றது.
அமெரிக்க கடற்படையின் சீல் பயிற்சியினை நிறைவு செய்து கௌரவமிக்க சீல் பதக்கத்தை பெற்ற முதல் இலங்கையர் என்ற பெருமையை பெற்ற இலங்கை கடற்படையின் சிறப்பு நடவடிக்கை படையின் அதிகாரி லெப்டினன்ட் காயன் சமிதா காலமானார்.
அமெரிக்க கடற்படை சீல் பயிற்சி திட்டம் உலகின் மிகவும் கடினமான ராணுவ பயிற்சியாக அறியப்படுகின்றது. இலங்கை கடற்படையின் சிறப்பு படகு படையின் அதிகாரியான லெப்டினன்ட் கொயான் சமீதா பதினான்கு மாத பயிற்சிகளின் பின்னர் பயிற்சி திட்டத்தை நிறைவு செய்தார். கடந்த ஆகஸ்ட் முதல் இலங்கை கடற்படையின் சிறப்பு படகு படையின் அதிகாரியான லெப்டினன்ட் கொயான் சமிதவுக்கு அந்த சிறப்பு பதக்கத்தை அணிய முடிந்தது. இந்த சிலையில் வெலிசர ராணுவ முகாமில் இருபத்தெட்டு வயதானவர் காலமானார். மரணத்துக்கான காரணத்தை கண்டறிவதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக கடற்படை தெரிவித்துள்ளது.
தொடர்வது சர்வதேச செய்தி. இந்தியாவின் முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான மகாராஷ்டிரா மாநிலத்தின் துணை முதலமைச்சர் விமான விபத்தில் உயிரிழந்துள்ளார்.
இந்தியாவின் முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான மகாராஷ்டிரா மாநிலத்தின் துணை முதல்வர் அஜித் பவார் விமான விபத்தில் உயிரிழந்துள்ளார். அஜித் பவார் பயணித்த சிறிய ரக விமானம் இன்று காலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. தனது சொந்த தொகுதியான பாராமதியில் நடைபெறவிருந்த கட்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக அவர் விமானத்தில் பயணித்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. ஓடுதளத்தில் விமானத்தை தரையிறக்க முற்பட்ட போது எதிர்பாராத விதமாக விமானம் விழுந்து தீப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விமானத்தில் ஐவர் உயிரிழந்துள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜெர்மன் யுத்தத்துக்கான தயார்படுத்தல்களை ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
Ready to respond to a possible
எதிர்வரும் இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளில் நேட்டோ நாடுகள் மீது ரஷ்யா தாக்குதல் மேற்கொள்ளலாம் என கூறப்படுகின்றது. இந்த நிலையிலேயே யுத்தத்துக்கான ஆயிரக்கணக்கான துருப்பினர்களை தயார்படுத்துவதற்காக ஜெர்மனியின் லெப்டினன்ட் ஜெனரல் ஜெரோல் பன்கி தெரிவித்துள்ளார். நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல்கள், சைபர் தாக்குதல் உள்ளிட்ட நேரடி அல்லது மறைமுக தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படலாம் எனவும் அவர் கூறியுள்ளார்.
currently doing together with allies in NATO.
அமெரிக்காவில் நிலவும் கடும் பனிப்பொழிவினால் இதுவரையில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவில் நிலவும் கடு கடும் பனிப்பொழிவினால் இதுவரையில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்களுக்கு மின் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் நேற்றைய நாளில் மாத்திரம் இருபத்தைந்து வீத விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அமெரிக்க ஏர்லைன்ஸின் நூறாவது ஆண்டுகால வரலாற்றில் கடும் பாதிப்பை ஏற்படுத்திய பனிப்புயலாக இது மாறியுள்ளது. இருநூற்று முப்பது மில்லியனுக்கும் அதிகமான அமெரிக்கர்கள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. Tennessee, Mississippi, Louisiana, Texas, Kentucky, Georgia, மேற்கு வர்ஜீனியா, அலபாமா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டை வெற்றி பெறச் செய்வதற்கு தன்னால் இயன்றவரை சிறப்பாக செயற்பட முயற்சிப்பதாக இலங்கை கிரிக்கெட் அணியின் பவன் ரத்நாயக்க தெரிவிக்கின்றார். இங்கிலாந்து கதிர இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவதும் இறுதியுமான சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் பின்னர் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டிருந்த போதே அவர் இதனை கூறினார்.
கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியின் முதலில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி மூன்று விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. முன்னூற்று ஐம்பத்தெட்டு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணியால் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்று நான்கு ஓட்டங்களை மாத்திரமே பெற முடிந்தது. இலங்கை அணி சார்பில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய பவன் ரத்நாயக்கு தனது கன்னி ஒருநாள் சர்வதேச சதத்துடன் நூற்றி இருபத்தொரு ஓட்டங்களை குவித்தார்.
මම අද ආසාවෙන් තමයි බලන් හිටියේ. මට අවස්ථාවක්
எனக்கான வாய்ப்பு கிடைக்கும் வரை நான் காத்திருந்தேன். எதிர்காலத்தில் என்னால் இன்னும் சிறந்த விடயங்களை செய்ய முடியும் என்று நான் நம்புகின்றேன். உண்மையில் நான் எப்போதும் எனக்கு தெரிந்த அடிப்படையில் விஷயங்களையே பின்பற்றுகின்றேன். தேவையில்லாமல் அதிகமாக சிந்திப்பதில்லை. முடிந்தவரை ஓட்டங்களை பெற்றுக்கொள்வது தொடர்பிலேயே அதிக கவனம் செலுத்தினேன். நாட்டை வெற்றி பெற செய்வது எனது உண்மையான விருப்பமும் கூட. சிறிய வயது முதல் எனக்கு சதங்கள் அடிப்பது என்பது எனக்கு விருப்பமாக இருந்தது. அதற்காக நான் கடுமையாக உழைக்கின்றேன். நான் இதுவரை நான்கு போட்டிகளில் மாத்திரமே விளையாடியுள்ளேன். எனவே இதுவே எனது சிறந்த இன்னிங்ஸ் என்று நான் கருதுகின்றேன்.
වෙනින් කියලා මම හිතනවා.
தென்னிந்திய கலைஞர்களின் சாஸ்திரிய ஆற்றுகை நிகழ்வு யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பொன்விழா மண்டபத்தில் நேற்று இனிதே நடைபெற்றது. நிகழ்வில் தென்னிந்திய கலைஞர்களின் மோகினி ஆட்டம் மற்றும் கதகளி ஆகிய ஆற்றுகைகள் நடைபெற்றிருந்தன. அந்த காட்சிகளுடன் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.
കമലം
സതിയുടയ കരകമലം
ഇതമൊടു പിടിച്ചു
വിധി പോലെ.
കൂവലയ വിലോചനെ കൂമ ശിവ.